வணக்கம், வாழ்க வளமுடன். புதிதாக ஏதாவது படித்து தெரிந்து கொள்வது, அதில் உள்ள சில சுவாரஸ்யமான நல்ல விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது, நாம் தினமும் எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் சொல்லுவாங்க மன்மதன்னு சொல்லிட்டு. நிறையா பாடல்கள் கூட இருக்கும். மன்மதன் ரட்சிக்கணும்னு கூட சில பாடல்கள்லாம் உண்டு. மன்மத லீலையை வென்றார் உண்டோ அப்படின்னு பாடல்கள் உண்டு. மன்மத லீலை இன்னும் ஒரு கமலஹாசன் படம் கூட உண்டு. இப்படி பல மன்மதனை தெரிந்த உங்களுக்கு மன்மதனை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். புராணப்படி பிரம்மாவின் வலது மார்பிலிருந்து நேரடியாக பிறந்தவன் மன்மதன். அதாவது பிரம்மா தான் அப்பா. உன் சக்திக்கு அடிபணியாதவர்களே இருக்க மாட்டார்கள். முனிவர்கள் கடவுள்கள் கூட உன்னிடம் அம்பேல் என்பது மன்மதனுக்கு பிரம்மா உணர்ச்சிகரமாக தந்த வரம். பார்வதி சிவனை மணக்க விரும்பி கடுந்தவம் செய்தாள். சிவன் ஏற்கனவே தீவிரமாக நிஷ்டையில் இருக்க மற்ற கடவுள்கள் பார்வதியிடம் பரிதாபப்பட்டு கூடவே சிவனிடம் பொறுமை இழந்தனர். கடுப்போடு பிரம்மா மன்மதனை அழைத்து, உன்னால் தான் முடியும், நேரே போய் சிவனின் தவத்தை கலை என சொன்னார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று மன்மதனும் சென்று மலர்கணையை விட உடல் சிலிர்த்த சிவபெருமான் விழித்து கொண்டார். சற்று தொலைவில் பேரழகுடன் பார்வதி தவம் இருப்பதை பார்த்தார். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்கிற மாதிரி பார்வதியின் கவர்ச்சி சிவனை கிளர்ச்சி அடைய செய்கிறது. உடனே தவம் கலைந்து கோபமும் தலைக்கேற இந்த தவத்தை கலைச்ச அந்த பயல் மன்மதன் வேலை என்பதை நமது சிவபெருமான் புரிந்து கொள்கிறார். புரிந்தவுடன் காமதேவனை நெற்றிக்கண்ணால் எரித்து விடுகிறார். சிவபெருமான் மன்மதன் மனைவி ரதிதேவி பார்வதியிடம் சென்று உங்களுக்காகத்தான் அவர் உயிர் தியாகம் செய்தார் என்று முறையிட கதறி பல முறை முறையிட்ட பிறகு பார்வதி சிவனிடம் வெற்றிகரமாக வாக்குவாதம் செய்ய சிவன் மன்மதனை உடல் இல்லாமல் உயிர்ப்பிக்கிறார். மன்மதன் தென்மேற்கு பருவக்காற்றாக மாறுகிறான். ஜில்லென்று, அதாவது ரொம்ப மூடு உருவாக்கக்கூடிய செக்ஸியான காற்று போகாத விடம் உண்டா? ரதியிடம் பிரம்மா கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் குழந்தையாக மன்மதன் பிறப்பான், நீ மீண்டும் அவனை மணந்து கொள்வாய் என்கிறார். கிருஷ்ணர் பகவானுக்கு பிறந்த பிருத்யு பிருத்யும்னன் மன்மதனோட மறுபிறப்பு. பெரும் சக்தி படைத்த சாம்பார் ஷாம்பாரோசுரன் ஷாம்பாரோசுரன்கிற அசுரனை மன்மதன், அதாவது பிரத்யும்னன் தான் தன் உயிருக்கு ஆபத்து என்று கேள்விப்பட்டு குழந்தை மன்மதனை திருடி கடலில் வீசி விடுகிறான். அதாவது மன்மதனாக பிறந்த அந்த பிரத்யும்னன் தன்னை உயிருக்கு அவன்தான் பிரச்சனையாக வருவான்னு சொல்லி அந்த ஷாம்பாசுராங்கிறவர் வந்து இந்த மன்மதன் குழந்தையாக இருக்கும் போதே பிடுங்கி கடலில் வீசிடுறாரு. குழந்தையை ஒரு பெரிய மீன் விழுங்குகிறது. விதி விளையாடுகிறது. அந்த மீன் எதேச்சையாக தாரகாசுரன் சமையல் அறைக்கு போக மீனை அறுத்தால் உள்ளே உயிரோடு குழந்தை பிரத்யும்னன். சாம்பராசுரனின் அரண்மனையில் பணிபுரியும் மாயாவதி அந்த குழந்தையை வளர்க்கிறாள். மாயாவதி தான் போன ஜென்மத்தில் ரதி. பிற்பாடு பிரத்யும்னன் யாரென்று தெரிந்து காதல் கொள்கிறார் மாயாவதி. திடுக்கிடும் பிரத்யும்னன், நீங்கள் என்னை வளர்த்த தாய், இப்படி செய்யலாமா என்று வருத்தப்படுகிறான். நாரதர் வந்து, அவள் உன் அம்மா இல்லை, கிருஷ்ணருக்கும் ருக்குமணிக்கும் உன் பெற்றோர், அவங்க தான் உன்னோட பெற்றோர், இவள் போன ஜென்மத்தில் ரதி என்று விளக்குகிறார். பிறகு மன்மதன் வளர்ந்து சாம்பராசுரனை வதம் செய்கிறார். மன்மதனின் வில் கரும்பு வரிசையாக கோத்த வண்டுகள், நான் அதாவது அந்த வில்லோட நான் ரோஜா மல்லிகை, அதான் ஒரு எப்போதும் ஒரு மூட வர வைக்கக்கூடிய மலர்களால் ஆறு மலர் அம்புகள். மன்மதன் மேலும் சில பெயர்கள் மாறன், அனங்கா, ரதிபதி, மதுதீபன் மற்றும் மதன் இன்னும் பல பெயர்கள் உண்டு என்று சொல்லி மன்மதனோட வரலாறை கொஞ்சம் நம்ம இப்போ படித்ததை உங்களுக்கு சொன்னேன். அதனால் மன்மதன்கிறவர் இல்லாத இடமே இல்லை. இதில் கூடுதலாக நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த சிவன் மன்மதனை எரித்த இடம் தனது நெற்றிக்கண்ணால், அது வந்து திருக்குறுக்கை என்ன மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்குது. அந்த அங்கே இருக்கிற விராட்டனேஸ்வரர் கோபக்கண்ணலால் மன்மதனை எரித்த இடம் இன்றும் அங்கே சாம்பலாக கிடைக்கிறது. அந்த இடத்துக்கு பேர் விபூதி குட்டை என்று சொல்லுவாங்க. அங்கே போய் மண்ணை எடுத்து பார்த்தீங்கனாலே விபூதி மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு பேர் விபூதி குட்டை. ஸோ அந்த கோயிலில் போய் நம்ம வணங்கிட்டு வந்தால் நம்ம இது இந்த அதிகாம உணர்வு கட்டுப்படும் ன்னு கூட சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி கோயில்களுக்கும் சென்று வருவது மன்மதனை அடக்க ஒடுக்க உதவும் என்ற தகவலுடன் இந்த நீங்கள் கற்றுக்கிட்ட புது விஷயங்களை வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி செல்லுங்கள். வாழ்க வளமுடன்.